கவலை கலர் பிரிண்ட் பண்ணுங்க அதுவும் மிக குறைஞ்ச விலையில எப் சென் ஈகோ டேங் பிரிண்டர்ஸ் இது வெறும் ட்ராபிலஸில் இது டோட்டலி பிரிண்ட் ட்ராபுலஸ் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு சூழ்நிலையில் வந்துட்டு யார் சார் நீங்கள் ஏற்கனவே மிகவும் முக்கிய மூத்த லீடராக இருக்கேன் இன்னைக்கு வந்து

எப்படியோ போறாரு அவங்க கட்சிக்கு நடக்கிறது அந்த இருக்கதில்ல உண்மை கிடையாது நாங்க திமுக ஷாகா இருக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான் ஏன் வேற கட்சி வரக்கூடாதா அப்படின்றாங்க வேற கட்சி எதுக்கு வரணும் என்ன செய்யல ஊதியில மக்கள் வந்து ஓட்டு போடணும் மக்கள் நாங்க நல்லது செஞ்சிருக்கோம் திமுகவுல நல்லது செஞ்சிருக்கோம் அதனால வந்துருக்கோம் திருப்பி வரும் கேக்குறான் வேற ஒண்ணு ஒண்ணும் கிடையாது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு சூழ்நிலையில வந்துட்டு யாரு

திடீரெல்ல எல்லாரையும் பார்க்க வர்றாங்க பலன் அழிக்காதா சார் அந்த செங்கோட்டையோட எப்படியோ போறாது அவங்க கட்சி நடக்கிறதுல நாங்க திமுக ஷாங்கா இருக்கு நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான் ஏன் வேற கட்சி வரக்கூடாதா அப்படின்றாங்க வேற கட்சி எதுக்கு வரணும் என்ன செய்யல தொகுதியில் மக்கள் வந்து ஓட்டு போடுறனு மக்கள் நாங்க நல்லது செஞ்சிருக்கான் செஞ்சிருக்கோம் திமுக விட நல்லது செஞ்சிருக்கேன் அதனால வந்துருக்கோம் எப்படி வருவோம் கேக்குறான் வேற ஒன்னும் கிடையாது